ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையை நினைத்து கொண்டு தான் எப்பொழுதுமே இருக்கிறாய். அதாவது இரவு நேரத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எதை யோசிக்க வேண்டும், எதை யோசிக்க கூடாது என்பதே தெரிகிறது. சொல்லப்போனால் இரவு சமயம் நீ தூங்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம், தேவையே இல்லாத சில விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய். அந்த விஷயத்தை இரவு யோசிக்கலாமா, அது இன்னும் அதிகமான பயங்கரமான ஒரு எண்ணத்தை கொடுக்குமா என்பது தெரியாது. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? நடந்த விஷயம், நடக்காத விஷயம், எல்லா விஷயத்தையும் பற்றி யோசிக்கிறாய். அது இரவு உன்னை தூங்க விடாமல் உன்னை கஷ்டப்படுத்துகிறது. என்னுடைய அழகான பிள்ளையே, வாழ்க்கையில் இரவு நேரம் ஆனால் எதற்கு? நிம்மதியாக மனதில் காலை எழுந்திருத்ததிலிருந்து இரவு தூங்கும் வரைக்கும் ஏதேதோ யோசனைகள், பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். அதிலிருந்து ஓய்வு கிடைக்கத்தான் இரவென்று ஒரு நேரம். அந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல், உறக்கமே இல்லாமல், எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க விடாமல் நீங்களே ஆக்கிக் கொள்வது எல்லா விதத்திலும் தவறுதானே. இரவு ஆனது என்றால் தூங்க வேண்டும் நன்றாக. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி யோசிக்காமல் நல்லபடியாக உறங்க வேண்டும். ஆனால் நீயோ அது போன்றெல்லாம் இல்லாமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு இரவு நேரத்தில் தான் சம்பந்தமே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத சில விஷயத்தை எல்லாம் பற்றி யோசிக்கிறாய். யோசிக்காதே தங்கமே, நல்ல விஷயத்தை மட்டுமே பற்றி யோசி. அதுதான் உன்னுடைய வாழ்வுக்கு மிக சிறந்தது. இந்த வாராகி யானவள் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உதவியையும் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் செய்ய போகிறேன் என்பது உனக்கு தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்பட்டு விட்டாய். ஒவ்வொரு நாளும் நீ கஷ்டப்படாத நேரங்களே கிடையாது. எல்லா நேரமும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு விட்டாய். அதனால் நான் இனிமேல் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். இனிமேல் என்னுடைய பிள்ளைக்கு கஷ்டம் என்ற ஒரு விஷயம் எப்பொழுதும் கிடையாது. சந்தோஷம் என்ற விஷயம் மட்டும்தான் என்னுடைய பிள்ளைக்கு எப்பொழுதும் நான் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே அதிகமாக பாடுபட்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் கஷ்டம் இல்லை, தேவையில்லாத குழப்பம் என்பது ஒன்றுமே கிடையாது. ஆசை ஆசையாக பல விஷயங்கள் எல்லாம் உனக்காக காத்திருக்கும் பொழுது நீயாக ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படலாமா? கவலைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக செய்துவிட்டேனா? தங்கமே, வாழ்வில் எல்லா விஷயத்திலும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். ஒவ்வொரு அர்த்தத்தையும் புரிந்து கொண்டீர்களானால் நிச்சயமாக வாழ்க்கையின் நிலைமையை புரிந்து கொள்வீர்கள். காலம் முழுவதும் உன்னை கஷ்டப்படுத்துவேன் என்று நினைக்காதே. இப்பொழுது இருக்கும் இந்த பிரச்சனை கூடிய சீக்கிரமாக மாறும். உனக்கு பிடித்தது போல உன்னுடைய வாழ்க்கையானது அமையும். பல பேர் சொல்வார்கள், உன்னுடைய வாழ்க்கையா இப்படியாகிவிட்டதா, இனிமே பார் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் தவறாக நடக்கும் என்று. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதற்கு நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல தீர்வை வைத்திருக்கிறேன். ஏதோ ஒரு பிரச்சனையா, நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு முடிவில் ஏதோ ஒரு நல்லது நமக்கு சாதகமாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதையெல்லாம் நீ விட்டுவிட்டு நமக்கு கஷ்டம் வந்துவிட்டது, நமக்கு கஷ்டம் வந்துவிட்டது என்று இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தாதே. நீ எந்த வார்த்தையை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாயோ அந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதாவது ஒரு தொழில் இருக்கிறது, அந்த தொழிலானது சரியாக ஓடவில்லை என்றால் ஓடுகிறது, நன்றாக தான் இருக்கிறது, நல்ல விஷயத்தை தான் இருக்கிறது என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதற்கு எதிராக நீயும் ஓடவில்லை, சரியில்லை என்று சொல்வது மிகவும் தவறான ஒரு விஷயம். எல்லாம் சரியாக இருக்கிறது, எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது என்று சொல்லுங்கள். உங்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தான் உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு காரியத்திலும் இறங்குங்கள். நான் இருக்கிறேன். உங்களுடைய ஆசைகள் படியும் உங்களுடைய ஏக்கங்கள் படியும் எல்லா விஷயத்தையும் அன்போடு நடத்தி வைக்க அம்மாவாக நான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வேறென்ன கவலை சொல்லுங்கள் பார்க்கலாம். தைரியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலும் எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் சரிதான், நிச்சயமாக எல்லா இடத்திலும் தைரியமாக நின்று போராட வேண்டும். ஒரு பிரச்சனை வந்துவிட்டதே என்று ஓடி ஒளியாமல் அந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்மளால் வென்று வர முடியும் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாக எல்லா பிரச்சனையிலும் நீங்கள் எதிர்த்து நின்று போராடுங்கள். பார்க்கலாம் அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் வேறு ஏதாவது பிரச்சனை வருகிறதா என்று. நீங்களே ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீர்கள், நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்கிறீர்கள். நல்லது நடக்கும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பேரின்பமான விஷயங்கள் நடக்கும். யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறார்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து கொண்டீர்கள் ஆனால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு உங்களால் நகர முடியாது. ஏன் நான் வாராகி, நான் தெய்வம், என்னையே எத்தனை பெயர் தேவையில்லாத வார்த்தைகளால் உபயோகப்படுத்துகிறார்கள். ஆனால் நான் அதெல்லாம் கண்டுகொள்வது கிடையாது. அவனவன் செய்ததற்கு அவனவன் நிச்சயமாக தண்டனைகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பேசுபவன் பேசட்டும் என்று நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்வதையும் செய்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் யார் எது பேசினாலும் காதில் வாங்காமல் உன்னுடைய செயல் மட்டும் முழு குறிக்கோளாக இரு. நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அற்புதமும் அதிசயங்களும் நடந்தே தீரும். யோசிக்காதே தங்கமே, இந்த விஷயமெல்லாம் வாராகி நமக்காக செய்து தருவாளா என்று. கண்டிப்பாக உன்னை வாழ வைப்பேன். தோற்று போவாய், வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டாய் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு மத்தியிலெல்லாம் நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். எல்லா காலகட்டத்திலும் முன்னுக்கு வருவாய் என்ற நான் நிச்சயமாக காட்டுவேன். தைரியமாக இருங்கள். எல்லா நாளும் இந்த வாராகியுடைய கருணை பார்வை உங்களுக்கு உண்டு. எப்பொழுதும் இந்த வாராகி உங்களோடு இருப்பேன், உங்கள் குடும்பத்தோடு இருப்பேன். சந்தோஷமாக உங்களை வாழவும் வைப்பேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.